இனம், மொழி, மதம் போன்ற வேற்றுமைகளை மறந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதே ICCS 2025இன் நோக்கம் என்று கூறலாம். சமூக நல்லிணக்கத்தை பற்றி எப்படி உருவாக்கலாம், பல நாடுகளிலிருந்து பல்வேறு மதம், கலாச்சாரம், மொழிகளிலிருந்து பல பிரதிநிதிகள் இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக 54 நாடுகளிலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 200 இளையர்கள் இந்த மாநாட்டில் வந்து கலந்திருக்கிறாங்க. இப்போ வந்து சிங்கப்பூரில் வந்து சமூக நல்லிணக்கம் எப்படி செய்கிறது வந்து எங்களுக்கு சில பாலிசி லீவர்ஸ், உதாரணத்திற்கு ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்ட், நம்ம வந்து எத்னிக் இன்டகிரேஷன் பாலிசின்னு சொல்கிறோம் இல்லையா, எப்படி பல இன மக்கள் ஒரு அடுக்குமாடி வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க, தேசிய சேவையின் பொழுது பல இன மக்கள் ஒன்று கூடி இராணுவத்தில் வந்து பணிபுரிகிறார்கள், மற்றும் கல்வியை பற்றி சில பாலிசிஸ் ஆங்கிலத்தில் பேசுவது, ஆனால் தமிழ், மலாய் மற்றும் சீன பாஷையில் பேசுவது, அது போன்ற சிங்கப்பூரின் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி இந்த மாநாட்டில் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளில் இருக்கும் அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கிறது என்பதை கற்றுக்கொள்ள இந்த மாநாடு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்று நினைக்கிறேன்.